நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றது என்னுடைய அறுநூறுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சம்பந்தமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள், இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, லக்னாதிபதி நீச்சம் ஆகலாமா, லக்னாதிபதி நீச்சமானாலும் அதற்கு என்னென்ன விதிவிலக்குகள் உண்டு அப்படிங்கிறத பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் தெளிவான விளக்கமாக இந்த பதிவில் பார்க்கலாங்க. பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான அமைப்பு எதுனா லக்னம், லக்ன அதிபதி. அதாவது லக்னம் எந்த நிலையிலும் சுபகிரகத்தினுடைய தொடர்பில் இருக்கணும். லக்னாதிபதி மேக்சிமம் பகை, ஆறு எட்டு பன்னெண்டாம் இடம், நீச்சம், இது போன்ற இடங்கள்ல அவர் இல்லாமல் இருப்பது சிறந்தது. அப்போ அப்போதான் அந்த ஒரு ஜாதகர் தான் என்னென்ன முயற்சிகள் எடுக்கின்றாரோ அது எல்லாவற்றையும் திறம்பட செயலாற்றக்கூடிய அமைப்பில் இருப்பார். இல்லைன்னா அதில் கடுமையான போராட்டங்களை தான் அவர் சந்திக்கக்கூடிய தன்மைகள் வரும். ஆனால் இந்த பதிவில் நம்ம பார்க்கிறது லக்னாதிபதி நீச்சமானால் என்ன அமைப்பு, அதற்கு என்னென்ன விதி விலக்குகள். இப்போ முதல்ல மேஷ லக்னம் எடுத்துக்கிறோம். மேஷ லக்னத்திற்கு லக்னாதிபதி யாருங்க? செவ்வாய். அந்த செவ்வாய் எங்க நீச்சம் ஆவார்? கடகத்தில் நீச்சம் அடைகின்றார். கடகத்தில் அவர் நீச்சமும் ஆகி ஒரு சனியினுடைய பார்வை, ஒரு ராகுவோட பார்வை, ஒரு ராகுவோட ஒரு இணைவு, இது போன்ற அமைப்பு வருதுன்னு வச்சுக்கலாம். இந்த இடத்துல லக்னாதிபதி கடுமையாக வலுவிழக்கிறாருங்கிற அமைப்பு வரும். நீச்சம் மட்டும் ஆனாலும் அந்த இடத்துல வீடு கொடுத்தனுடைய தன்மையை நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். ஒருவேளை மேஷ லக்னத்துக்கு லக்னாதிபதி செவ்வாய் நீச்சமானாலும் வீடு கொடுத்தவன் உச்சமானால், உதாரணத்துக்கு மேஷ லக்னம் ரிஷப ராசியில பிறந்திருக்காரு. அப்ப என்ன ஆயிடுது? சந்திரனுக்கு செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சந்திரன் உச்சமாயிடுறார். அப்ப வீடு கொடுத்தவன் வலிமையானதுனால இந்த இடத்துல லக்னாதிபதி எப்படி இருக்காரு? பலத்தோடு இருக்கின்றார். அப்ப இந்த இடத்துல லக்னாதிபதி கெடவில்லை. நீச்சம் என்ற ஒரு பாயிண்ட் நம்ம எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. நீச்ச பங்கம்னு எடுக்கணும். அப்ப லக்னாதிபதி நீச்சமானாலும் வீடு கொடுத்தவன் பலம் இழந்ததால் லக்னாதிபதி பலமாகவே இருக்கின்றார். செவ்வாய் பலமாக. ஒருவேளை அந்த இடத்துல குருவினுடைய பார்வை, சுபத்தும் எல்லாவற்றுக்கும் விதிவிலக்கா வரும். ஒரு சுக்கிரனுடைய இணைவு, மேலும் அந்த நீச்சமான செவ்வாய் மேலும் பாவத்துவம் அடைகின்றார்ல, சனியினுடைய பார்வையில, சனியினுடைய இணைவுல, ராகுவோட இணைவுல, இது போன்று வராரு பாருங்க. அப்பதான் அவர் கடுமையாக வலுவிழப்பார். அதே போல ரிஷப லக்னம், ரிஷப லக்னத்துக்கு லக்னாதிபதி யாருங்க? சுக்கிரன். அவர் எங்க நீச்சமாவாரு? அஞ்சாம் இடத்துல, அதாவது கன்னி வீட்டில் அவர் நீச்சமாகிறார். ஒருவேளை பெரும்பாலும் இந்த சுக்கிரன் அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து பரிவர்த்தனை பெறுவார்.
பெரும்பாலும் பரிவர்த்தனை நிகழும். சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை அடைவாங்க. இது போன்ற அமைப்பு வந்துட்டா இந்த இடத்துல லக்னாதிபதி வலுவிழக்கவில்லை அப்படிங்கிற பாயிண்ட் வந்துடும். ஐந்தாம் இடத்துல திரிகோணத்தில் இருக்காரு, ஆனால் பரிவர்த்தனை பெற்றுட்டார் அப்படின்னா, அதாவது சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை ஆயிட்டாங்கன்னா இந்த இடத்துல லக்னாதிபதி வலுவிழக்கவில்லை. மாறாக அவர் சந்திர அதியோகத்தில் இருக்கின்றார், அப்போது லக்னாதிபதி வலுவிழக்கவில்லை. அந்த சுக்கிரனோடு சனி இணைந்து, அந்த சுக்கிரனோடு ராகு இணையும் போது இந்த இடத்துல லக்னாதிபதி கடுமையாக வலுவிழக்கின்றார். அப்போ லக்னாதிபதியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அஞ்சாம் இடத்துல நீச்சம் மட்டும் நம்ம எடுக்க முடியாது. பரிவர்த்தனை அடைந்திருந்தால், சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை அடைந்தால் லக்னாதிபதி மாறாக வலி வலிமை அடைகின்றார் அப்படிங்கிற பாயிண்ட் இங்கே வந்துடும். இன்னொரு அமைப்புன்னா அது வந்து சுபத்துவம் அதற்கு விதிவிலக்காக வரும். அதற்கடுத்து நீங்கள் மிதுன லக்னம், மிதுன லக்னத்திற்கு லக்னாதிபதி யாருங்க? புதன். புதன் எங்கே நீச்சமாவார்? பத்தாம் இடத்துல நீச்சமாகிறார். உடனே மிதுன லக்னத்திற்கு புதன் பத்தாம் இடத்துல நீச்சமாயிட்டாரு, அப்போ ஒன்றுமே இவரால் செய்ய முடியாது அப்படின்னு இல்லை. அந்த இடத்துல அவர் நீச்ச பங்கம் அடைந்தால், நீச்ச பங்கம்னா என்னங்க சார்? அந்த புதனுக்கு வீடு கொடுத்த குரு பரிவர்த்தனை ஆகிறது, அந்த புதனே சந்திர அதியோகத்தில் வர்றது, அந்த அந்த புதனோடு உச்ச சுக்கிரன் இணைவது, இது போன்ற அமைப்பில் இருந்தால் லக்னாதிபதி பலமாக இருக்கின்றார். லக்னாதிபதி நீச்சமும் அடைந்து அதோட சனியும் இணைந்து சந்திர அதியோகமும் இல்லாமல் இருந்தால் இந்த இடத்துல தான் லக்னாதிபதி பலம் இழக்கின்றார் அப்படிங்கிற பாயிண்ட் வரும். கடக லக்னம், கடக லக்னத்திற்கு லக்னாதிபதி யாருங்க? சந்திரன். அந்த சந்திரன் எங்க நீச்சம் ஆவாரு? கடக லக்னம் விருச்சக ராசி. அப்ப விருச்சக ராசியில சந்திரன் நீச்சம். இந்த இடத்துல என்ன பாயிண்ட் வரும்னா, லக்னாதிபதி நீச்சம் ஆயிட்டாருன்னு நீங்க எடுக்கிறீங்களா, அந்த இடத்துல அந்த சந்திரன் வளர்பிறை சந்திரனா அப்படிங்கிறத பாருங்க. வளர்பிறை சந்திரனாய் அவர் நீச்சம் அடைந்தாலும் அந்த இடத்துல பலம் இழக்கவில்லைங்கிற பாயிண்ட் வந்துடும். அஞ்சு அவர் வந்து லக்னத்திற்கு அஞ்சாம் இடத்துல இருப்பார். கடக லக்னம் லக்னாதிபதி அஞ்சில் இருக்கார். ஆனால் இந்த இடத்துல அவர் பௌர்ணமி நோக்கி செல்லக்கூடிய சந்திரனாக வளர்பிறை சந்திரனாக இருந்தார்னா நீச்சம் அடையவில்லை, மாறாக அவர் வலிமையாக இருக்கின்றார். அந்த இடத்துல ஒரு செவ்வாய் இணைந்திருந்தால் நீச்ச பங்க ராஜயோகம். சந்திரனோடு செவ்வாய் இணைந்தால் நீச்ச பங்க ராஜயோகம். அப்ப லக்னாதிபதி பலத்தோடு இருக்கின்றார் என்ற பாயிண்ட் வந்துடும். அந்த சந்திரனும் அமாவாசை சந்திரனாக இருந்து அந்த சந்திரனை சனி பார்த்து அந்த சந்திரனோட ராகு கேது ஏதேனும் ஒரு கிரகம் இணைந்து இது போன்ற அமைப்புல இருந்தாதான் அந்த இடத்துல லக்னாதிபதி வலுவிழக்கின்றாருங்கிற பாயிண்ட் வந்துடும். சிம்ம லக்னத்திற்கு லக்னாதிபதி யாருங்க? சூரியன். அப்ப சூரியன் எங்க நீச்சம் அடைகின்றார்? சிம்ம லக்னத்திற்கு சூரியன் மூன்றாம் இடத்துல நீச்சம் அடைகிறார். மூன்றாம் இடங்கிறது துலாம் ராசியில அவர் நீச்சம் அடைகிறார். ஐப்பசி மாதம் துலாம் ராசியில அவர் நீச்சம் அடைகிறார்னு வச்சுங்களேன். அப்ப இந்த இடத்துலையும் நீச்ச பங்கம் இருக்கின்றான்னு பார்க்கணும். நீச்சம் மட்டும் அவர் அடைந்து அந்த இடத்துல சூரியனோடு சனி இணைந்திருக்கின்றார்னா இந்த இடத்துல லக்னாதிபதி நீச்சமும் அடைகின்றார், கடுமையான பாவத்துவத்தை அடைகின்றார். இந்த இடத்துல நீச்ச பங்கம் நீங்க எடுக்க முடியாது. சூரியனும் சனியும் இணைவது நீச்சபங்கம் அல்ல. இல்ல சார் சூரியன் நீச்சமாக இருக்கின்றார், அந்த இடத்துல சனி உச்சமாக இருக்கின்றாரே, அப்படி என்றால் அப்படி கிடையாது. இந்த இடத்துல பாவத்துவம் தான் பெரிதாக நிற்கும், நீச்சபங்கம் நிற்காது. நீச்சபங்கத்தை இந்த இடத்துல நீங்க எப்படி எடுக்கணும்னா, சூரியன் இங்கே நீச்சம் அடைந்து அந்த இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கின்றார். ஒரு பௌர்ணமி சந்திரனுடைய பா பார்வை அங்கே இருக்கின்றது. கண்டிப்பாக இந்த இடத்துல நீச்ச பங்கம் அப்படிங்கிற பாயிண்ட் வரலாம். அதாவது நீச்சம் கிடையாது. அதே போல கன்னி லக்னம், கன்னி லக்னத்திற்கு அதே புதன் தான். புதன் எங்க நீச்சம் அடைவார்? ஏழாம் இடத்துல நீச்சமாவார். லக்னாதிபதி ஏழாம் இடத்துல. இந்த இடத்துல லக்னாதிபதியும் அந்த குருவும் பரிவர்த்தனை ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், லக்னத்தோட பரிவர்த்தனை இந்த இடத்துல நீச்ச பங்கம். வீடு கொடுத்தனுடைய வலிமையை பாருங்க. வீடு கொடுத்தவன் பரிவர்த்தனை மூலமாக ஆட்சி பெற்றாலும் நீச்ச பங்கம். அந்த இடத்துல ஏழாம் இடத்துல அமர்ந்த புதன் சனியோடு இணைந்திருக்கின்றார், ராகுவோடு மிக நெருக்கமாக இணைந்திருக்கின்றார். இந்த இடத்துல லக்னாதிபதி வலுவிழக்கின்றாருங்கிற பாயிண்ட் வரும். துலாம் லக்னத்திற்கு லக்னாதிபதி அதே சுக்கிரன் தான். இந்த இடத்துல சுக்கிரன் எங்க நீச்சம் அடைவார்? பன்னெண்டாம் இடத்துல, அதாவது கன்னி வீட்டில். பெரும்பாலும் இந்த இடத்துல பரிவர்த்தனை நிகழும். அப்ப இந்த இடத்துல பரிவர்த்தனை அமைப்புல வந்துட்டாலே லக்னாதிபதி பலம் பெறுகின்றார்ங்கிற பாயிண்ட் நீங்க எடுத்துக்கலாங்க. அப்ப இந்த இடத்துல லக்னாதிபதி பலமிழக்கவில்லைங்கிற அமைப்புல வந்துடும். அந்த சுக்கிரனோட சனி இணைகின்றார், ராகுவோடு மிக நெருக்கமாக இணைகின்றார்னா இந்த இடத்துல லக்னாதிபதி நீச்சமும் ஆகின்றார், கடுமையான பாவத்தும் அடைகின்றார் என்ற அடிப்படையில் லக்னாதிபதி பலம் இழக்கின்றார்னு வரும். விருச்சக லக்னத்துக்கு லக்னாதிபதி யாரு? அதே செவ்வாய் தான். செவ்வாய் எங்க நீச்சமாவார்? ஒன்பதாம் இடத்துல. ஆனா இந்த இடத்துல அதாவது மேஷ லக்னத்திற்கு செவ்வாய் நீச்சமாவதற்கும் விருச்சக லக்னத்திற்கு செவ்வாய் நீச்சமாவதற்கும் வித்தியாசம் இருக்கு. மேஷ லக்னத்திற்கு செவ்வாய் நாலாம் இடத்துல நீச்சம் பிளஸ் நிஷ்பலம் இரண்டையும் அடைவார். ஆனா விருச்சக லக்னத்திற்கு செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல நீச்சம் ஆவார். ஆனா திக்பலத்துக்கு அருகாமையில் இருப்பார், திக்பலத்திற்கு அருகாமையில் இருப்பார். இந்த இடத்துல ஒரு பரிவர்த்தனை நிகழ்ந்தால் லக்னாதிபதி பலம் பெறுகிறான்னு அர்த்தம். உதாரணத்திற்கு விருச்சக லக்னம், லக்னாதிபதி செவ்வாய் ஒன்பதுல இருக்காரு, ஒன்பது குடையவன் லக்னத்துல இருக்காரு, ஒன்பது குடையவன் லக்னத்தில் இருக்கார், அதாவது சந்திரன் லக்னத்திலே இருக்கார், அதாவது விருச்சக ராசியாக இருக்கின்றார், விருச்சக லக்னமாக இருக்கின்றார். இந்த அமைப்புல நீங்க பாத்தீங்கன்னா லக்னாதிபதி ஒன்பதுல இருந்தாலும் இந்த இடத்துல லக்னாதிபதி பலத்தோடு இருக்கின்றார்னு பாயிண்ட். என்ன என்ன அமைப்பு? நீச்சம் பிளஸ் பரிவர்த்தனை, நீச்சம் பிளஸ் பரிவர்த்தனை, அந்த இடத்துல லக்னாதிபதி பலமாக இருக்கின்றார் என்ற பாயிண்ட்டுக்கு நீங்க வந்துடணும். அதுக்கு அடுத்தது தனுசு லக்னத்திற்கு லக்னாதிபதி, லக்னாதிபதி குரு வந்து ரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கார். ரெண்டாம் இடத்துல அவர் அமரும்போது என்ன ஆவார்? நீச்சமாவார். ஆனா அந்த இடத்துல சனி மிக நெருக்கமாக இணைந்தார்னா லக்னாதிபதி நீச்சம் பிளஸ் பாவத்துங்கிற பாயிண்ட் வந்துடும். இந்த இடத்துல நீங்க என்ன பாயிண்ட் எடுப்பீங்கன்னா லக்னாதிபதி நீச்ச பங்கமா இருக்காரு, சனி குரு சனி வந்து அந்த இடத்துல ஆட்சியா இருக்காரு, குரு நீச்சமா இருக்காரு அப்படிங்கிற பாயிண்ட்ல பாவத்துவம் தான் இங்க மேலோங்கி நிற்கும். அப்ப அந்த மாதிரி அமைப்பு இருக்கக்கூடாது. வீடு கொடுத்தவன் துலாம் ராசியில உச்சமா இருக்காருன்னா நல்லது. அப்ப லக்னாதிபதி நீச்சமானாலும் நீச்ச பங்கம், ஒருவேளை குருவும் சனி பரிவர்த்தனை ஆயிருக்காங்க அப்படின்னாலும் இந்த இடத்துல லக்னாதிபதி வலுவோடு இருக்கின்றார் என்ற பாயிண்ட்டுக்கு நீங்க வந்துடணும் தனுசு லக்னத்திற்கு. இதே போல மகர லக்னம், மகர லக்னத்திற்கு லக்னாதிபதி சனி எங்க நீச்சமாவாரு? மேஷத்துல அவர் நீச்சமாவார். ஒருவேளை இவங்க சனியும் செவ்வாயும் லக்னத்திற்கும் அது பரிவர்த்தனை பெற்றாங்கன்னு வச்சுங்களேன், லக்ன லக்னத்திலே செவ்வாய் உச்சம், நாலாம் இடத்துல சனி. இப்போ பரிவர்த்தனை வரும்போது லக்னாதிபதி நீச்ச பங்கம் அடைகின்றாருங்கிற பாயிண்ட் வந்துடும். ஒருவேளை ஒரு குருவின் பார்வை சுபத்துவம் அதற்கு விதிவிலக்காக வரும். வீடு கொடுத்தவன் வலிமை ஆவது, வீடு கொடுத்தவன் பரிவர்த்தனை ஆவது, இது போன்ற அமைப்புல லக்னாதிபதி நீச்சம் ஆகலைன்னு அர்த்தம். ஒருவேளை அந்த சனியை வக்ரம் பெற்றிருக்கின்றார், நீச்சம் பிளஸ் வக்ரம், அப்ப ஆட்சி பெற்ற நிலைக்கு சமங்கிற அடிப்படையில அந்த இடத்துல லக்னாதிபதி வலுவிழக்கவில்லை அப்படிங்கிற பாயிண்ட் வந்துருங்க. அவர் மேலும் அதே இடத்துல சனியோட செவ்வாய் இணைகின்றார், இந்த இடத்துல நீச்ச பங்குங்கிற பாயிண்ட் நீங்க எடுக்க முடியாது.
நீங்கள் எப்படி அமைப்பு எடுப்பீங்கன்னா, லக்னாதிபதி சனி வந்து நாலாம் இடத்துல இருக்கார், அந்த இடத்துல செவ்வாயும் ஆட்சியாக இருக்கார், சனி நீச்சமாகி செவ்வாய் அதோடு இணைந்திருக்கின்றார். இந்த இடத்துல நீச்ச பங்குங்கிற பாயிண்ட் எடுக்க முடியுமா, அல்லது வந்து பாவத்துவங்கிற பாயிண்ட் எடுக்க முடியும்னா பாவத்துவம் தான் இங்கே மேலோங்கி நிற்கும். ஏன்னா சனி செவ்வாயினுடைய மிக நெருக்கமான இணைவு, அது டிகிரி அடிப்படையில் விலகி இருந்தால் பிரச்சனை கிடையாது. கும்பலக்கணத்திற்கு லக்னாதிபதி அதே சனி தான் மேஷத்தில் நீச்சமாவார். இதே அமைப்பில் தான் அந்த நீச்ச பங்கங்கிற பாயிண்ட்னால் பெரும்பாலும் சனி நீச்சமானாலும் ஒரு குருவின் பார்வையில் சுபத்தமாக இருந்தால் நிச்சயமாக அந்த இடத்துல லக்னாதிபதி வலுவிழக்க மாட்டார். அதே போல மீன லக்னத்திற்கு லக்னாதிபதி குரு தான் எங்கே நீச்சமாவார்? பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் நீச்சமாவார். அதே அமைப்பில் அவர் வீடு ஒருத்தன் வலிமையாய் உச்சமாக இருந்தார்னா இந்த இடத்துல லக்னாதிபதி பலமிழக்க மாட்டார் அப்படிங்கிற பாயிண்ட் வந்துடும். எந்த நிலையிலும் லக்னாதிபதி நீச்சமானாலும் மேலும் அவர் பாவத்துவம் அடையக்கூடாது. அந்த பாயிண்ட்டுக்கு நீங்கள் வந்துடணும். மேலும் மேலும் அவர் பாவத்துவம் அடைந்தார்னா அந்த அமைப்பு வந்து சிறப்பான அமைப்பாக இருக்காது அப்படின்னு சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.